தொதுபசதனாத் அத்ய சோவா மகா பிரளயே பிவா. அத்யன இன்னிக்கோ, ஸ்வஹானா நாளைக்கோ, இன்றோ நாளையோ, இன்றாக நாளையேயாக இனி சிறிது நின்றாக நின்னருள் என் பாலதே. அந்த பாசுரத்தை அப்படியே போட்டிருக்காரு சுவாமி திருமழிசையாழ்வார் பாசுரம் 4 திருவந்தாதியில். உன்னுடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்குமா இன்னைக்கோ நாளைக்கோங்கிறார். இன்றாக நாளையேயாக இனி சிறிது நின்றாக, இல்லை கொஞ்ச நாள் கழிச்சோ, இன்னைக்கோ நாளைக்கோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சோ, நின்னருள் உன்னுடைய தயா இருக்கே என்பா, அது கட்டாயம் எனக்கு கிடைக்க தான் போகிறது. நன்றாக நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நாரணனே நீ என்னையன்றி இலை அப்படின்னு பாசுரம். நாராயண சப்தத்தினுடைய அர்த்தத்தை சொல்லும்போது, எம்பெருமானே நான் உன்னை விட்டு இருக்க மாட்டேன், நீயும் என்னை விட்டு இருக்க மாட்டாய் அப்படிங்கிறார். அப்போது இந்த பாசுரம் இந்த ஸ்லோகத்தை வச்சு பார்க்கும்போது இதுக்கு பல அர்த்தம் சாதிச்சிருக்கா இந்த பாசுரத்துக்கு. இப்போ இந்த இடத்துக்கு பொருந்தா மாதிரி அர்த்தம் பார்த்தோமானால், நாராயணன் அப்படிங்கிற சப்தத்துக்கு அர்த்தம் பார்த்தோமானால், எம்பெருமான் நம்மை விடமாட்டான், நாமும் எம்பெருமானை விட முடியாது அப்படின்னு அர்த்தம். நன்றாக நான் உன்னையன்றி இலேன் கண்டாய், நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், உன்னையே தான் ஆசிரியத்திருக்கேன். நாரணனே நீ என்னையன்றி இல்லை, நீயும் என்னை விட மாட்டாய். நான் எப்போ உன்னை ஆசிரியத்து விட்டேனோ அதுக்கு ஒரு பலனை கொடுத்து விடுறவன் இல்லையே. பலனை கொடுத்து விடுறவனாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் பலனை கொடுத்து விடாமல் தவிச்சுன்னு இருக்கா. ஐயோ இவனுக்கு மோட்சம் கொடுக்கணுமே, இந்த ஜென்மத்தில் கொடுக்கலாமா, அடுத்த ஜென்மத்தில் கொடுக்கலாமா, இல்லை அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் கொடுக்கலாமா, இதுக்கு எப்படியாவது மோட்சம் கொடுத்தாகணுமேன்னு தவிக்கிறவன் மோட்சம் கொடுக்கிற வரைக்கும் நம்மை விட்டு அகல மாட்டான், நம்ம சிந்தையிலே தான் இருந்துன்னு இருப்பான். அதனால் நான் இல்லாமல் நீ இல்லைன்னு விட்டான். ஏன்னா உன்னால் என்னை விட்டு இருக்க முடியாது. உன்னை எம்பெருமானுடைய கருணையை ஒரு தடவை யார் ஆசிரித்தாலும் உடனே அவர்களை விட்டு எம்பெருமானால் இருக்க முடியாது. அதனால் அவர்களை தங்கிட்ட கூட்டுண்டவன் விதரதி நிதம் பாதாம்போஜம், என்னைக்காவது ஒரு நாள் கட்டாயம் தன்னுடைய பாதாம்போஜத்தை கொடுத்து தான் விடுவான். அது வரைக்கும் இவனை பிரிந்து, அதனால்தான் ஆழ்வார் அழகாக சொல்றார், எனக்கும் உன்னை பிரிந்து இருக்க முடியாது, உனக்கும் என்னை பிரிந்து இருக்க முடியாது. அப்படி ஒரு தொடர்பு நமக்கு வந்துருத்தோ இல்லையோ, இதுதான் நாராயணங்கிறதுக்கு அர்த்தம் அப்படிங்கிற. நாரர்கள்னா நாம், அயனன்னா எம்பெருமான் அப்படின்னு பல அர்த்தம் உண்டு. அதில் இதுவும் ஒரு அர்த்தம். அதனால் இன்றாக நாளையேயாக இனி சிறிது நின்றாக நின்றருள் என் பாலதே நன்றாக நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நாரணனே நீ என்னையன்றி இலை அப்படிங்கிற பாசுரம் அந்த அதனுடைய தாற்பயத்தை தான் அழகாக இங்கே ஸ்லோகத்தில் சாதிச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தோம். தொதுபசதநாத் அத்யஸ்வோ வா மகாபிரளயே பிவா விதரதி நிஜம் பாதாம்போஜம் விருஷாச்சலசேகரஹ ததிக கருணே தத்தத்க்ரீடா தரங்க பரம்பரா தரதமதயா ஜுஷ்டாயாஸ்தே துரத்யயதாம் விதுஹு.